ஹாய் எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, சாமி வணக்கம் ஐயா.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆஃபீஸ்ல விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் பண்ண போறோம். ஸோ மொத மொத நம்ம ஆஃபீஸுக்கு அடுப்பு வாங்கிட்டு வந்திருக்கோம். இனிமேல் காஃபி டீ எல்லாம் கீழே போய் குடிக்கக்கூடாது, எல்லாருமே போட்டு குடிங்க, பட்ஜெட் ஓவர் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால மொத மொத இன்னைக்கு வந்து பால் காய்ச்சிட்டு சுண்டல் கொழுக்கட்டை இதெல்லாம் பண்ணி நம்ம விநாயகருக்கு படையல் வைக்க போகிறோம். அதுக்கு மொத கோலம் போடணும் இல்லையா? ஸோ கோலம் போடுறேன். நல்லா இருக்கா இல்லையான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, அவ்வளோதானே, முடிஞ்சு. கோலம் போட்டு முடிச்சாச்சு.
இந்த கோலத்தை நீ போட்டியா இல்ல உங்க ஆயா போட்டுச்சா?
நெக்ஸ்ட் நம்ம அடுப்பை கொண்டு வந்து வச்சிடலாம். அடுப்பு வாங்கிட்டு வந்துருக்கோம், ஓப்பன் பண்ணிடலாமா?
பல்லு பல்லு.
ஒரு வழியா ஓப்பன் பண்ணியாச்சு.
வெரி குட். எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
வேற இதெல்லாம் ஓப்பன் பண்ணும்ல, நம்ம தான் முத முத அடுப்பு ஓப்பன் பண்றோம். சக்சஸ்.
ஐயய்ய பைத்தியங்க.
இதுக்கு வந்து சிலிண்டர் வச்சாச்சு. இது அந்த ஓஸ் இதெல்லாம் மாட்டி விட்டுருங்க. ஒரு வேலை சொன்னா அதை செய்யறதுக்கு எத்தனை வேலை வைப்பார் தெரியுமா இவரு? ஒரே ஒரு வேலை மட்டும்தான் வந்து அவர் கரெக்டாக செய்வார். அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா. ஏய்,
இன்னும் டைட்டாக மாட்டி எட்ஜுக்கு வரணும். ஸோ ஒரு வழியாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் திங்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. முத நாளே வாங்கி வைக்க சொன்னால் மொத்தமாக எடுத்து கொடுக்கக்கூடாது. இது எதுக்காகனா, ஐயோ, இது எதுக்காகனா எப்போவுமே மொத மொத நம்ம வந்து பண்ணுறோன்னா பிள்ளையார் செய்வாங்கல்ல, அந்த பிள்ளையாருக்கு வச்சாச்சு. ஸோ இவர் தான் இன்னைக்கு நம்மளோட ஃபஸ்ட்டு பிள்ளையார்.
வணக்கம்னா மாப்பிள.
நம்ம வந்து இன்னைக்கு சீக்கிரம் ஆரம்பித்து சீக்கிரம் சாமி கும்பிட்டுருவோன்னு யாருமே லஞ்ச் எல்லாம் எடுத்துகிட்டு வராமல் ஒரு ஆர்வ கோளாறுல எல்லாருமே வந்தாச்சு. காலையிலேருந்து ஒரு வடையும் ஒரு டீ மட்டும் வாங்கி கொடுத்து வேலை வாங்கிட்டு இருக்காங்க.
தம்பி டீ இன்னும் வரல.
சூப்பர். நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காஃபி போட போகிறோம்.
Very good, very good.
ஆஃபீஸில் இருக்கிற எல்லாரும் பால் பொங்க போகுது. சரி, பால் பொங்க போதே.
அம்மா செத்த குழவை போடுங்கம்மா. போதும்மா.
குழம்ப போட சொன்னா ஊழையிட்டுக்கிட்டு இருக்க. நல்லபடியா பால் காய்ச்சியாச்சு.
ஹாய், விநாயகர் சதுர்த்திக்கு முடிய போகுது. ஆனால் இப்போ தான் விநாயகர் சதுர்த்தி பர்ச்சேஸ்க்கே போகிறோம். விநாயகரை இப்போ தான் வாங்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம்.
ஓ, நம்ம ஆஃபீஸில் பிள்ளையார் வந்தாச்சு.
வணக்கம்ல மாப்பிள.
க்யூட்டாக இருக்கார்ல.
கிரியேட்டர்ஸின் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள்.